Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி வழிபாடு. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி நம்ம கொண்டாட போகிறோம். அன்றைய தினம் எப்படி வந்து வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்றதும், என்ன மாதிரியான நைவேத்தியங்கள் வைக்கணும் அப்படின்ட்டும், எந்த மாதிரியான குறிப்பிட்ட மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தாலும் சரி, ஏற்கனவே அம்பிகைக்கு வந்து எந்த மாதிரியான மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ விநாயகர் பெருமானுக்கு என்ன மாதிரியான மலர்களை எந்த மாதிரியான இலைகளை கொண்டு அர்ச்சனை பண்றது அப்படின்ற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்றைய தினம் விநாயகர் பெருமானை போற்றக்கூடிய எந்த மாதிரியான மந்திரங்களை நம்ம வந்து சொல்லும் பொழுது பலன்கள் மிக மிக அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்போ விநாயக பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா தனக்கு மேல ஒரு தலைவன் இல்லை அப்படின்ற பொருளை கொடுக்கக்கூடிய அர்த்தமாக இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தா, நம்ம பெரும்பாலும் நம்ம பேச்சு வழக்கத்துல சொல்லக்கூடியது முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். முழுமுதற் கடவுளாக விநாயக பெருமானை நினைச்சுதான் நம்ம செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்தது எந்த ஒரு பூஜைகள் செஞ்சாலும் சரி, முதல் வழிபாடாக நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு விநாயக பெருமானுக்கு உரித்தான வழிபாடாக இருக்கு. அனைத்து விதமான கணங்களையும் வந்து தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கக்கூடிய வல்லமை கொண்ட இறைவனாக இந்த விநாயக பெருமான் திகழறாரு. அவருடைய இடுப்புல சர்ப்பங்களை கயிறாக கட்டி வச்சிருக்கக்கூடியதும் வந்து விநாயக பெருமானுடைய வழிபாடுகளை தொடர்ந்து யார் ஒருத்தவங்க செய்யறாங்களோ அவங்களுக்கு நவகிரகத்தால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து ஏற்படவே ஏற்படாது அப்படின்றதும் இருக்கு. அதே மாதிரி நாகங்களால ஏற்படக்கூடிய எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அண்டவே அண்டாது அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஐதீகங்களும் இருக்கு. இந்த விநாயக பெருமான் முதலும் முடிவும் இல்லாத கடவுளாக திகழ்றதால இவரை வணங்கினா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஞானத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானை வணங்கும் பொழுது நமக்கு கல்வி ஞானம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. செல்வ சிறப்பான வாழ்க்கைய வாழறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த விநாயக பெருமான் அப்படின்றது இருக்கு. அதனாலதான் விக்னேஸ்வரனை வ வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா விக்னம்னா நமக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய இறைவனாக இந்த விக்னேஸ்வரன் திகழறாரு. அதே மாதிரி நான் ஏற்கனவே ஒரு மந்திரமும் சொல்றேன். இந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணும்போது மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கும். அது என்னன்னா, ஓம் வக்ரதுண்டாயகும் அப்படின்ற மந்திரத்தை மட்டும் ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு தடவையோ ஆயிரத்தி எட்டு தடவையோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கு செல்வ சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய மந்திரமாக இந்த ஒரு வரி மந்திரம் இருக்கு. ஓம் வக்ரதுண்டாயகும் இந்த மந்திரத்தை மட்டுமே வந்து நம்ம சொன்னாலே போதும், நம்ம வாழ்க்கையில பண சம்பந்தப்பட்ட பிரச்சனையே நமக்கு ஏற்படாது அப்படின்ற சான்றுகளும் இருக்கு. ஆகவே இந்த விநாயக பெருமான் அப்படின்னும் பொழுது எளிமையான தெய்வமாக திகழக்கூடிய காரணத்தால பெரிய வந்து நிறைய பூஜைகள் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. மனசார நினைக்கும் போதே இந்த இறைவன் வந்து நமக்கு நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார். எளிமையான தெய்வமாக, எளிமையான வழிபாடாக இருக்கு அப்படின்னு. அதற்கு உதாரணமாக வெறும் ஒரு வந்து மஞ்சளை பிடிச்சி வச்சாலும் சரி, அங்க வந்து அந்த விநாயகர் பெருமான் தோன்றுவாரு அப்படின்னு. வெறும் சாணம் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி வச்சாலும் வழிபடும் பொழுது அந்த இடத்துல விநாயகர் பெருமான் தோன்றுவாரு அப்படின்றதும், அதே மாதிரி களிமண்ணையும் வந்து வெறுமனே களிமண்ணையும் பிடிச்சு வச்சாலும் அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளை கொண்டு நம்ம இந்த விநாயகர் பெருமானை ஆவாகனம் பண்ணும் பொழுது பலன்கள் ஒவ்வொரு விதமான பலன்கள். இதே மாதிரி குங்குமத்தால நீங்க வந்து விநாயகர் பெருமானை செஞ்சு வச்சு வீட்டுல வழிபடும் பொழுது உங்களுக்கு பலன்கள் பல மடங்கா இருக்கு. அது எல்லாம் என்ன, எந்தெந்த பொருளை கொண்டு நீங்க வந்து விநாயகர் பிடிச்சி வச்சு, விநாயகர்னா உருவத்தை நான் சொல்லல, சும்மா அப்படியே கையால பிடிச்சு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சு வச்சு வழிபடக்கூடிய வழிபாடுகள் மட்டுமே செஞ்சாலே போதும். அந்த வழிபாட்டுக்கும் பலன்கள் ரொம்ப அதிகம். அதற்கான தனியா ஒரு வீடியோவே நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், எந்தெந்த பொருள்ல எந்தெந்த மாதிரியான பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது இன்னும் கொஞ்சம் வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு வரும். இப்ப என்னுடைய வழிபாடுகள்ல நான் இது வரைக்கும் வந்து விநாயகர் பெருமானுக்கு நான் வந்து களிமண்ணால ஆன விநாயகரை வாங்கினதே கிடையாது. எங்க வீட்டுல ஏற்கனவே பித்தளையிலையும் வந்து விநாயகர் வச்சிருக்கோம், வெள்ளியிலையும் இருக்கு. ஆனா நான் வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க, இந்த இதுலயே வந்து நான் விநாயகர் எங்க வீட்டுல வந்து வருஷம் வருஷம் நான் வந்து என்னால வந்து அந்த விநாயகரை எந்த அளவுக்கு உருவமைக்க முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சுதான் நான் வந்து வீட்டுல வச்சு வழிபடுவேன். அந்த மாதிரியான நீங்க மஞ்சளை வச்சு கூட நீங்க வந்து விநாயகரை உருவமைச்சு நீங்க பண்ணலாம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா, நான் இது வரைக்கும் விநாயகர் உருவத்தை அந்த களிமண்ணால இருக்கிறத நான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேல வாங்கறது இல்லை. எனக்கு வந்து அந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னும் பொழுது எனக்கு என்னுடைய கையால நான் அப்படியே பேசிக்கிட்டே வந்து ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பார்ட்டா வந்து வைக்கும் பொழுது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. நான் எப்பயுமே ஒரு பூஜை அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல ஆத்ம திருப்தி, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கா, உங்களுக்கு எதை செஞ்சா திருப்தியாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லி சொல்லி சொல்லுவேன். எனக்கு வந்து பூக்களை கொண்டு அர்ச்சனை பண்ணும் பொழுதுதான் எனக்கு பூ திருப்தி கிடைக்கும். எனக்கு என்னுடைய பூஜை அறையில நல்ல மனமிகுந்த பூக்களை கொண்டு ப வந்து பூஜைக்கு வந்து சாமிக்கு பயன்படுத்தும் பொழுது எனக்கு பிடிக்கும் அப்படின்றத நான் பல பதிவுகளை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே என்னுடைய கையால நானே உக்காந்து பொறுமையா அந்த மஞ்சளால இந்த மாதிரி ஒரு ஒரு பார்ட்டா நான் வந்து செய்யும் பொழுது எனக்கு ஆத்ம திருப்தி கிடைக்கும். அதனால எங்க வீட்டுல வந்து பித்தளையிலும் வெள்ளிலையும் பிள்ளையார் இருந்தாலும் சரி, ஆனா அன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் அப்படியே ஒன்று ஒன்றா பேசி பேசி என் செல்லம் என் பட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசி பேசி ஒன்று ஒன்றா அதை வந்து அந்த உருவத்தை நான் செய்யும்போது ஒரு நேரம் வந்து குண்டா வருவார், ஒரு நேரம் வந்து ஒரு ஒரு விதமா வருவார். அது எனக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். அதனால அதை நான் வந்து செஞ்சுக்கிட்டு வரேன். இது மாதிரி ஏன் இப்படி ஒரு வழிபாடை நான் வந்து செஞ்சேன் அப்படின்றதுக்கான காரணமும் இருக்கு. எந்த ஒரு பெரிய பூஜை, இப்ப நீங்க வீடு வாங்குறீங்க, ஒரு ஃபங் ஒரு வீட்டுல ஒரு குறிப்பிட்ட நல்ல விசேஷம் நடக்குது, ஐயர் வந்து செய்யறாருன்னா அவரு முதல்ல அந்த மஞ்சள்ல மட்டும்தான் விநாயகர் செஞ்சு வச்சு வழிபடுவார். அப்படி இல்லைன்னா சாணத்துல பண்ணுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்துல வந்து அதிகமா செய்யறத நான் பார்த்தேன். அது எனக்கு வந்து நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், என்னுடைய மெடிடேஷனை என்ன தோணுதோ அதுதான் நாளைக்கு நான் செய்யக்கூடிய விஷயமாக இருக்கும். நான் ஒரு வீடியோ கொடுக்குறனாலும் எனக்கு மெடிடேஷனை இன்னைக்கு என்ன தோணுச்சோ அதுதான் நெக்ஸ்ட் வந்து இம்ப்ளிமெண்ட்டே நான் பண்ணுவேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு தடவை வந்து தோணுன விஷயம் இந்த விநாயகரை இந்த மாதிரி நானே என் கையால் செய்யணும் அப்படின்ட்டு அதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரேன். இப்போ இப்போ அந்த இப்போ நான் வந்து ஏன் இதை சொல்ல வரேன்னா, அந்த மஞ்சள்ல வந்து அந்த விநாயகர் பெருமானை செய்யும் பொழுது உங்களுக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும். ஒரு நல்ல வீட்டில் மட்டும்தான் அந்த மாதிரியான மஞ்சள்ல பிள்ளையார் செஞ்சு வச்சு வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கு. அதையே தொடர்ந்து நான் ஒவ்வொரு வாரம் பூஜை சாமான்கள் எல்லாம் கிளீன் பண்ணும் பொழுது மறுபடியும் மஞ்சள்ல வந்து அந்த விநாயகரை செஞ்சு வச்சு வழிபடக்கூடிய வழிபாடுகளையும் நான் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரேன். இதுதான் வந்து அந்த களிமண்ணால ஆன விநாயகரை நம்ம வாங்குறோம். அது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு சில காரணத்துக்காக அதை சொல்லியிருக்காங்க. மஞ்சள்ல வந்து வார வாரம் நான் வந்து வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த விநாயகர் பெருமானுக்கு மஞ்சளால செஞ்சு வச்சு வழிபட்டாலுமே பலன் அதிகம் அப்படின்றத தான் நான் வந்து சொல்ல வரேன். அடுத்தது இந்த விநாயகர் பெருமானுக்கு அன்றைய தினம் நீங்க வந்து உங்களுக்கு என்னென்ன பொருட்களை செஞ்சு நிவேதனமாக படைக்கக்கூடிய முடியுமோ அதை நீங்க செய்யலாம். கொழுக்கட்டை முதல்ல நம்ம செய்வோம். மோதகம்ன்ற அந்த தீனி வச்ச கொழுக்கட்டை செய்வோம். சுண்டல், அப்பம், அவல் பொரி இதெல்லாம் வந்து நம்ம படைக்கக்கூடிய வழிபாட்டில் நம்ம வச்சிருக்கோம். அதே மாதிரி பழங்கள் இது எல்லாமே வந்து நம்ம வந்து செய்யறோம். இப்போ விநாயகர் பெருமான் உருவான வரலாறை வந்து கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்தது வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ விநாயகர் பெருமானுடைய வரலாறு அப்படின்னாலே பொதுவாகவே எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கான பதிவு தான் இது. அன்னை பார்வதி தேவி தன்னுடைய உடம்புல பூசியிருந்த மஞ்சள்ல இருந்து கொஞ்சம் எடுத்து விநாயகர் உருவத்தை வந்து கொடுக்குறாங்க. அவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம கைலாயத்துக்கு போறதுக்காக உள்ள போகும் பொழுது விநாயகர் பெருமான் சிவபெருமானை தடுத்துட்டார். அதனால கோபம் கொண்ட சிவன் வந்து அவருடைய தலையை துண்டித்து போடுறாரு. அதன் பிறகு பார்வதி தேவி மூலியமாக உண்மையை தெரிந்து கொண்ட சிவபெருமான் தான் உருவாக்கிய மகனுக்கு மீண்டும் வந்து உயிர் கொடுக்கும்படி பார்வதி தேவி வந்து கேட்கிறாங்க சிவபெருமான. அதை ஏற்றுக்கொண்ட பூத கணங்களால அனுப்பி வடக்குல தலை வச்சு படுத்திருக்கக்கூடிய உயிரினங்களுடைய தலையில எடுத்துட்டு வர சொல்லி சொல்லும் பொழுது அங்க ப வடக்கு திசையில தலை வச்சு படுத்திருந்தது வந்து ஒரு யானை. அந்த யானையுடைய முகம் வந்து இந்த விநாயகர் பெருமானுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இப்போ விநாயகர் பெருமான் புது அவதாரம் எடுத்த நாளையே நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற பெயரால நம்ம வந்து கொண்டாடிட்டு வரோம். இப்போ விநாயக பெருமானை நம்ம வழிபட்டா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விநாயக பெருமான் ஞானத்தின் வடிவமாக கருதப்படக்கூடிய இறைவனாக திகழறாரு. அவர் தான் பிரணவ மந்திரத்துடைய ஓங்கார வடிவமாகவும் திகழறார். இப்ப விநாயக பெருமானை நம்ம வழிபட்டா நமக்கு எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் அது விலகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால்தான் தடைகளை தகர்த்தெறியக்கூடிய இறைவனாக இந்த விநாயக பெருமான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டோம். துன்பங்களை விலக்கியும் மகிழ்ச்சியையும் வெற்றியும் ஞானத்தையும் அப்படின்ற வார்த்தையை அடிக்கடி நான் சொல்றேன். அந்த விநாயகர் பெருமான் ஞானத்தினுடைய தெய்வமாக கருதப்படுறாரு. அதே மாதிரி செல்வத்தை தரக்கூடிய கடவுளாகவும் இந்த விநாயகர் பெருமான் இருக்கார். அதற்காக தான் ஏற்கனவே ஒரு மந்திரம் சொல்லியிருந்தேன். அந்த மந்திரம் நீங்க யார் ஒருத்தவங்க கண்டிப்பா வந்து ஜபிக்கிறாங்களோ அவங்களுக்கு குபேரனாக ஆகக்கூடிய ஆற்றலும் இருக்கு. அப்படி வாங்க இப்ப வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடுகளை பூஜை பண்றது எந்த டைம்ல பண்ணணும் அப்படின்றத முழு தகவல்களை விளக்கமா பார்க்கலாம். இந்த டைமிங் எல்லாத்தையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா அப்படின்னு பார்த்தா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி, ஆவணி மாதம்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்பட போறதாக இருக்கு. செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து ஒன்று நாற்பத்தி எட்டு மணிக்கே தொடங்குது. சனிக்கிழமை மதியம் வந்து இன்னும் மூணு முப்பத்தெட்டு வரைக்கும் தான் இருக்கு. செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி சதுர்த்தி திதி தொடங்கினாலும் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து சூரிய உதய காலத்துல எந்த திதி வந்து இருக்கோ அப்பதான் நம்ம வந்து அந்த நாளுக்கான திதியா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பதிவுல நான் கொடுத்துருக்கேன். அதே போல இப்ப விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு பார்த்தா ஏழாம் தேதி சனிக்கிழமை தான் நம்ம வந்து வழிபாடு பண்ணக்கூடிய இருக்கு. இப்போ வந்து ச அந்த சனிக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டா காலையில ஒன்பதுல இருந்து பத்தரை ராகுகால நேரமாக இருக்கு. இப்போ பார்த்தோம்னா நம்ம பூஜை பண்ண வேண்டிய நேரமாக பத்தரையில இருந்து ஒன்றைக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்துக்கு நம்ம வந்து நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா வந்து முன்னாடி ராகுகாலம், பின்னாடி வந்து ஒன்றரை மூணு யமகண்டம் இருக்கு. இதுக்கு இடைப்பட்ட நேரத்துல நீங்க வந்து இந்த விநாயகர் பெருமானுடைய வழிபாடுகளை செய்யறது உத்தமமாக இருக்கும். அதே போல விநாயகர் பெருமானும் பொழுது அருகம்புல சாத்தி நீங்க வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்களை கொடுக்கும். பூக்கள்ல வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது எருக்கம்பூ. இதெல்லாம் நமக்கு ஈஸியா வந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள். விநாயகர் அகவல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பாடலை உங்களால முடிஞ்ச அளவுக்கு பாராயணம் பண்ணுங்க. அடுத்தது பாலும் தெளித்தேனும் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு இல்லையா, விநாயகர் பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய பாடல். நான் வந்து கல்வி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே, ஞானம் அப்படின்னு பார்த்தாலே ஒரு சில பாடல்களை சகல கலாவல்லி மாலையில இருந்து தொடங்கி திருப்புகழ், அதே மாதிரி அபிராமி அந்தாதி, இந்த மாதிரி பல பாடல்களை வந்து கல்வி ஞானத்துக்காக நான் வந்து கொடுத்துருக்கேன். அதுலயும் இதுவும் ஒண்ணு. கல்வி ஞானம் பெறணும்னா விநாயகர் பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய பாடல்கள்ல ஒண்ணு பாலும் தெளிதேனும். அந்த பாடல் முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் தெரிவிக்கலாம். வேற என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.